கல்வி மூலம் பல ஆயிரம் மாணவர்களின் வாழ்வில் ஒளியேற்றியவர் பாரிவேந்தர் என எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி புகழாரம் சூட்டினார்.
இந்திய ஜனநாயக கட்சி நிறுவனர் பாரிவேந்தரின் எண்பத்து ஆறாவது பிறந்த நாள் விழா காட்டாங்குளத்தூர் எஸ் ஆர் எம் பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்றது. அதில் பங்கேற்று பேசிய அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான பழனிசாமி, கல்வி மருத்துவம் மூலம் பல ஆயிரக்கணக்கானோருக்கு உதவி செய்பவர் பாரிவேந்தர் என புகழாரம் சூட்டினார்.
நாம் உயிரோடு இருக்கின்றவரை நம்மோடு ஒட்டி இருப்பது ஒரே செல்வம் கல்வி செல்வம் ஒன்றுதான். அப்படிப்பட்ட கல்வி செல்வத்தை பல லட்சம் பேர்களுக்கு வழங்கி அவருடைய வாழ்க்கையை ஏற்றி வைத்த பெருமைக்குரியவர். அவருடைய பிறந்த நாள் விழாவிலே கலந்து கொண்டு பேசுகின்றவர்களே நான் உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகின்றேன். அவர் போட்டியிட்டு வென்ற இந்த பெரம்பலூர் ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் ஏழை மாணவர் மாணவர்களுக்கு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் சுமார் ஐம்பது மாணவர்களுக்கு இலவசமாக கல்வி, தங்குமிடம், உணவு போன்ற உதவிகளும் செய்து வருகிறார். உண்மையிலேயே பாராட்டுக்குரியது.
அப்போது பேசிய I J K நிறுவனர் பாரிவேந்தர், விவசாய குடும்பத்திலிருந்து வந்த ஒருவரே மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வர வேண்டும் என குறிப்பிட்டார். அதுவே இந்திய ஜனநாயக கட்சியின் கொள்கை என்றும் குறிப்பிட்டார்.
அன்பிற்குரிய சகோதரர் வருங்கால முதல்வர் பொதுச் செயலாளர் ஏடிஎம்கே அவர்களுக்கு நான் உள்ளபடியே என் அன்பையும் பாசத்தையும் பற்றையும் உங்கள் வளர்ந்து இன்னும் வளர்ந்து நிரந்தர தமிழ்நாட்டினுடைய ஒரு முதல்வராக வர வேண்டும் என்பது ஆசை. மீண்டும் ஒரு தமிழன் தமிழ்நாட்டை ஆள வேண்டும், ஒரு விவசாயி ஆள வேண்டும் என்பது எங்களுடைய தலையாய கொள்கை.
இந்திய ஜனநாயக கட்சி தலைவர் ரவி பச்சமுத்து, முன்னாள் மத்திய இணை அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன், பாஜக மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன், முன்னாள் எம்எல்ஏ குமரகுரு, பார்கவ குல முன்னேற்ற சங்க தலைவர் கோவை தம்பி, வழக்கறிஞர் வெங்கடேசன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
முதலாவதாக வரவேற்புரை. இவர் இளைஞர்களின் நம்பிக்கை நாயகர், இந்திய ஜனநாயக கட்சியின் தலைவர் டாக்டர் பாரிவேந்தர், டாக்டர் எடப்பாடியார்.